வணக்கம். Legal Bouquet என்ற இந்த சேனல் மூலம் மத்திய அரசு தற்போது புதிதாக கொண்டு வந்துள்ள Bharatiya Nagarik Suraksha Sanhita two thousand twenty three என்ற ஏற்கனவே குற்றவியல் நடைமுறை சட்டம் சிஆர்பிசி என்பதை B N S S என்று அழைக்கும் விதத்தில் புதிய சட்டம் வந்துள்ளது. அதில் ஒரு குற்ற சம்பவம் குறித்து காவல் நிலையத்தில் எவ்வாறு புகார் கொடுக்கலாம், அந்த குற்ற சம்பவம் குறித்து கொடுக்கப்படுகின்ற புகாரை காவல்துறையினர் பெற்றுக்கொண்டு எவ்வாறு வழக்கு பதிவு செய்வார்கள் என்பது குறித்து பிரிவு நூற்றி எழுபத்தி மூணு விளக்குகிறது. இதன் மூலம் பொதுமக்களுக்கும் சட்டம் பயில்கின்ற மாணவர்களுக்கும் இளம் வழக்கறிஞர்களுக்கும் உதவிகரமாக இருக்கும் என்பதை எண்ணி இந்த வீடியோ பதிவை நான் மேற்கொண்டு இருக்கின்றேன். அதாவது குற்ற சம்பவம் என்று எடுத்துக்கொண்டால் இரண்டு வகைப்படும். ஒன்று காக்னைசபிள் அஃபென்ஸ், மற்றொன்று நான் cognizable offence. Cognizable offence என்பது என்னென்ன என்பதை ஷெட்யூலில் மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நான் காக்னைசபிள் அஃபென்ஸ் என்பதும் தெளிவாக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஒரு குற்ற சம்பவத்தில் ஒருவர் மீது சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் வாரண்ட் இல்லாத நிலையிலேயே அந்த நபரை கைது செய்ய முடியும் என்று சொன்னால் அவர் மீது பதிவு செய்யப்பட்ட குற்றச்சாட்டுகள் காக்னைசபிள் அஃபென்ஸ் ஆகும். அதே சமயம் ஒரு நபர் மீது நான் காக்னைசபிள் அஃபென்ஸ் என்று குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டு இருக்குமேயானால் அந்த நபரை கைது செய்வதற்கு முன்பாக நிச்சயமாக வாரண்ட் பெற்றிருக்க வேண்டும். எந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸரும் வாரண்ட் இல்லாத நிலையில் ஒருவர் மீது பதிவு செய்யப்பட்ட நான் காக்னைசபிள் குற்றத்திற்காக அவரை கதி கைது செய்ய முடியாது. இப்போ புரிஞ்சிட்டிங்களா?
வித்தவுட் வாரண்ட் அரெஸ்ட் பண்ண முடியும்னா அவர் செய்த offence cognizable. Without warrant arrest பண்ண முடியாது அப்படின்னா அவர் மீது உள்ள குற்றச்சாட்டு நான் காக்னைசபிள் அஃபென்ஸ். இது எதுக்கு இந்த இடத்துல சொல்கிறேன்னா, இந்த பிரிவு ஒன் செவன்ட்டி த்ரீயின் அடிப்படையில் புகார் ஒன்று காவல் நிலையத்திற்கு வருகிறது என்று சொன்னால் அந்த புகார் காக்னைசபிள் அஃபென்ஸா நான் காக்னைசபிளான்றதை முதல்ல போலீஸார் பரிசீலனை செய்ய வேண்டும். புரியுதுங்களா? இப்போ ஒரு சம்பவம் நடைபெறுகிறது. அந்த சம்பவம் எந்த காவல் நிலைய எல்லைக்குள் நடைபெற்றதோ அந்த காவல் நிலையில் நிலையத்தில் மட்டும்தான் புகார் கொடுக்க முடியுமா, அல்லது தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் அந்த சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க முடியாத நிலையில் புகார் கொடுக்க வேண்டிய நபர் அவசரமாக வெளியூர் செல்ல நேரிடுகிறது, போன இடத்தில் உள்ள காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க முடியுமா என்று சொன்னால், பழைய சிஆர்பிசியின் படி பிரிவு நூற்றி ஐம்பத்தி நாலின் கீழ் உள்ள பிரிவு விளக்கம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், சம்பவம் எந்த காவல் நிலைய எல்லைக்குள் நடைபெற்றதோ அந்த காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் இந்த புதிய சட்டப்பிரிவில் ஒரு சம்பவம் எந்த காவல் நிலையத்தில் நடைபெற்ற எல்லைக்குள் நடைபெற்றதோ அங்கு புகார் கொடுக்க முடியவில்லை என்றாலும் வேறு காவல் நிலைய நிலையத்தில் புகார் கொடுக்கலாம். அவ்வாறு கொடுக்கப்படுகின்ற புகாரை அந்த காவல் நிலையத்தில் உள்ள காவல் காவலர்கள் பெற்று பதிவு செய்யலாம். அவ்வாறு பதிவு செய்யப்படுகின்ற முதல் தகவல் அறிக்கைக்கு ஜீரோ எஃப்ஐஆர் என்று பெயர். அந்த ஜீரோ எஃப்ஐஆரை பதிவு செய்தவுடன் புகார் கொடுத்த நபரிடம் கையெழுத்து பெற வேண்டும். புகார் கொடுக்கின்ற விதம், அதன் அடிப்படையில் போலீசார் செயல்படுகின்ற விதம் ஆகியவை குறித்துத்தான் பிரிவு நூற்றி எழுபத்தி மூணில் உள்ள நான்கு உட்பிரிவுகள் விளக்கம் அளிக்கிறது. முதல் உட்பிரிவு, ஒருவர் புகார் கொடுக்கிறார் என்று சொன்னால் அது வாய்மொழியாகவும் புகார் கொடுக்கலாம், அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவும் ஆடியோ மூலமாகவும் வீடியோ மூலமாகவும் ஃபேஸ்புக் மூலமாகவும் காவல் நிலையத்தில் உள்ள நிலையத்தின் வாட்ஸ்அப் மூலமாகவும் புகார் கொடுக்கலாம். அதாவது ஆடியோ அண்ட் வீடியோ எலக்ட்ரானிக்ஸ் சிஸ்டத்தின் மூலமாகவும் புகார் கொடுக்க முடியும் என்பது குறித்துத்தான் இந்த புதிய சட்டத்தில் முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு கொடுக்கப்படுகின்ற புகாரை காவல்துறையினர் பெற்றுக்கொண்டு ஆடியோ மூலமாகவோ இல்லை வீடியோ மூலமாகவோ ஃபேஸ்புக் மூலமாகவோ ஒருவர் புகார் கொடுத்தார் என்று சொன்னால் அந்த புகார் கொடுத்த நபரை அணுகி அவரிடம் புகாரின் புகாரை பதிவு செய்து அதன் மூலம் அந்த புகாருக்கு கீழே அவரிடம் கையொப்பம் பெற வேண்டும். ஒருத்தர் ஆன்லைனில் புகார் கொடுத்துட்டான்னு வச்சுங்க, எந்த காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தாரோ அந்த காவல் நிலையத்துக்கு போயிட்டு அந்த புகார் கீழே வந்து அவர் கையொப்பம் போடணும். அப்படி கொடுக்கப்பட்ட புகாரை காவல் நிலைய பதிவேட்டில் இந்த தேதியில் இந்த நேரத்தில் ஆன்லைன் மூலமாக புகார் கொடுக்கப்பட்டது பட்டது. அதை இந்த காவலர் பெற்றுக்கொண்டார். பின்பு அதை ஜீரோ எஃப்ஐஆர் என்ற ரீதியில் பதிவு செய்யப்பட்டது. அந்த புகாரின் மீது சம்பந்தப்பட்ட நபரிடம் கையொப்பம் பெறப்பட்டது. அல்லது வாய்மொழியாக ஒருத்தர் புகார் கொடுத்தார் என்று சொன்னால் அதை எழுத்து வடிவமாக கேட்டு போலீசார் எழுதி கொண்டு புகாரை பதிவு செய்ய வேண்டும். இது ஜீரோ எஃப்ஐஆர். இந்த ஜீரோ எஃப்ஐஆரை சம்பவம் எங்கு நடைபெற்றதோ அதுக்கு சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்திற்கு இவர்கள் அனுப்பி வைத்து விட வேண்டும். இப்படி வந்த எஃப்ஐஆரை அவங்க அதை படித்து பார்க்கணும். படித்து பார்த்துட்டு இந்த புகார் கொடுத்தவர் யாருக்கு எதிராக புகார் கொடுத்துருக்கிறாரோ அவருக்கு அவர் மீது உள்ள குற்றச்சம்பவங்கள் காக்னைசபிள் அஃபென்ஸை குறிக்கிறதா நான் காக்னைசபிள் அஃபென்ஸில் குறிக்குதான்னு பார்க்கணும். அதாவது அவர் மீது உள்ள குற்றச்சாட்டுகள் மூன்று ஆண்டுகளுக்கு அல்லது மூன்று ஆண்டுகளுக்கு மேற்பட்டு ஏழு ஆண்டுகளுக்கு குறைவாக தண்டிக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் குறித்து குற்றச்சாட்டு இருக்குமேயானால் அது காக்னைசபிள் அஃபென்ஸ் என்ற ரீதியில் அது குறித்து விசாரணை செய்வதற்கு, முதல் நிலை விசாரணை மேற்கொள்வதற்கு சம்பந்தப்பட்ட காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட not below the rank of deputy superintendent of police அல்லது அவருக்கு மேலுள்ள அதிகாரியிடம் முறையாக அனுமதி பெற்ற பின்னர்தான் முதல் நிலை விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். எஃப்ஐஆர், அந்த ஜீரோ எஃப்ஐஆர் வந்தது இல்லையா, அதன் அடிப்படையில் விசாரணை மேற்கொள்ளணும். முதல் நிலை விசாரணை மேற்கொள்ள வேண்டும். அந்த முதல் நிலை விசாரணை மேற்கொள்வதற்கு not below the rank of D S P. அப்படின்னா என்ன? டிஎஸ்பி அல்லது டிஎஸ்பிக்கு மேற்பட்ட அதிகாரிகளிடம் அனுமதி பெற்ற பின்னர் தான் போலீஸார் விசாரணையை, முதல் நிலை விசாரணையை துவக்க வேண்டும். அந்த முதல் விசாரணை முதல் நிலை விசாரணையை பதினான்கு நாட்களுக்குள் முடிக்க வேண்டும். அதன் பின்புதான் முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்ய வேண்டும். சப்போஸ் அந்த டிஎஸ்பி not அனுமதி கொடுத்தார் இல்லையா, அனுமதி கொடுத்த அடிப்படையில் விசாரணை செய்ய வேண்டிய போலீஸார் உரிய வகையில் விசாரிக்கவில்லை, பதினான்கு நாட்களுக்குள் முடிக்கவில்லை என்று சொன்னால் அந்த not below the rank of டிஎஸ்பின்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு மேல் அதிகாரியாக இருக்கின்ற எஸ்பியிடம் புகார்தாரர் முறையிடுவதற்கு தபால் மூலம் அவருடைய முறையீட்டை அனுப்ப வேண்டும். அதை அவர் வாங்கி படித்து பார்த்துவிட்டு இவர் சொல்லுகின்ற குற்றச்சாட்டுகள் உண்மையானவையா என்பதெல்லாம் ஆய்ந்து ஆராய்ந்து பார்த்துவிட்டு உரிய அலுவல் ஏற்கனவே விசாரணை செய்யப்பட்ட போலீஸ் ஆஃபீஸரை அழைத்து விசாரணை செய்து அதன் பின்னிட்டு அவர் சரிவர விசாரணை செய்யவில்லை என்றால் மேற்கொண்டு எஸ்பி மூலிமா விசாரணை செய்வதற்கு அவருக்கு அதிகாரம் உள்ளது. அவர் விசாரணை செய்து உரிய அறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும். அதற்கு முன்பாக அவர் விசாரணை செய்த அறிக்கையின் அடிப்படையில் முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்கிறாங்க இல்லையா, பதிவு செய்தவுடன் புகார்தாரருக்கு அந்த புகாரின் நகலும் முதல் தகவல் அறிக்கையின் நகலும் புகார்தாரரிடமும் அல்லது பாதிக்கப்பட்ட நபரிடமும் நகல் அளித்து கையொப்பம் பெற வேண்டும். சரி, இப்போ ஒரு பெண்மணி தான் பாதிக்கப்பட்டதாக கூறி புகார் கொடுக்க வருகிறார்.
ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட பெண் பாதிக்கப்பட்டதாக கூறி அதனுடைய பாதுகாவலர் புகார் கொடுக்க வருகின்றார். பதினாறு வயதுக்குட்பட்ட குழந்தை அல்லது பனிரெண்டு வயதுக்குட்பட்ட குழந்தை காம வெறி பிடித்த ஒரு மனிதர் வன்புணர்ச்சி செய்ததாக கூறி புகார் கொடுக்க வந்துள்ளார். இப்படி புகார் கொடுக்க வந்த நபரிடம் புகாரை பெற்று அந்த புகார் கொடுத்த நபரை அவருடைய வீட்டில் வைத்து விசாரணை செய்து உரிய அறிக்கையை அந்த பெண்ணிடமிருந்து புகாரை பெற்ற காவல்துறை அதிகாரி அவருடைய வீட்டில் வைத்து ஸ்டேட்மெண்ட் வாங்கணும். அது யார் வாங்கலான்னா உமன் போலீஸ் ஆஃபீஸர் அல்லது பெண் போலீஸு, இவங்க தான் ஒரு லேடிக்கிட்டேருந்து கம்ப்ளைண்ட்டை வாங்கணும். அதாவது பாதிக்கப்பட்டது பெண் குழந்தை, பெண்களுக்கு எதிராக பாலியல் குற்றங்கள் நடைபெற்று அது சம்பந்தமாக புகார் வந்தால் பெண் போலீஸார் தான் விசாரணை செய்ய வேண்டும். அவர்களை சம்பந்தப்பட்ட அவருடைய வீட்டில் வைத்து விசாரணை செய்ய வேண்டும். அல்லது புகார் கொடுக்க விரும்புவர் குறிப்பிடுகின்ற இடத்தில் வைத்து போலீசார் விசாரணை செய்து வழக்கை பதிவு செய்ய வேண்டும். அந்த காக்னிசபிள் அஃபென்ஸ் எல்லாம் எந்தெந்த செக்ஷன் குறிப்பாக வரும்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஐபிசி, ஏற்கனவே இருந்த ஐபிசி பாரதிய நியாய சன்ஹிதாவில் section sixty four, sixty five, sixty six, sixty seven, sixty eight, sixty nine, seventy, seventy one, seventy four, seventy five, seventy six, seventy seven, seventy eight, seventy nine and one twenty four. இந்த பிரிவுகளின் கீழ் எந்த ஒரு புகாரையும் காவல்துறையினர் ஒரு பெண்ணிடமிருந்து பெறுகின்ற போது அந்த புகாரின் அடிப்படையில் பதிவு செய்யப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் மூன்று ஆண்டுகளுக்கு மேற்பட்டு ஏழு ஆண்டுகளுக்குள்ளாக இல்லாமல் ஏழு ஆண்டுகளுக்கு மேற்பட்டு இருப்பின் அந்த பதினாலு நாள் என்கொயரி டைம் சொன்னேன் இல்லைங்களா, அது தேவையே இல்லை. உடனடியாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து விசாரணை மேற்கொள்ளலாம்.
அந்த ஏழு வருடங்களுக்குள்ளாக இருக்கிறதுக்குள்ளாக தான் முதல் விசாரணை ப்ரிலிமினரி என்கொயரி கண்டிப்பாக கண்டக்ட் பண்ணணும். இந்த ஐபிசியின் படி, அதாவது பிஎன்எஸ் படி உள்ள செக்ஷன் சொன்னேன் இல்லைங்களா, அது என்னென்ன செக்ஷனிங்கன்னு ஒரு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். ஐபிசி அதாவது பிஎன்எஸ் படி பிரிவு அறுபத்தி நாலு பனிஷ்மெண்ட் ஃபார் ரேப், வன்புணர்ச்சி செய்ததற்கான குற்றச்சாட்டுகள், தண்டிக்கக்கூடிய குற்றத்தை செய்த நபர் எவர் ஒருவரும். அப்புறம் sixty five punishment for rape certain cases whoever below sixteen years twelve years, பதினாறு வயதுக்குட்பட்டோ பன்னிரெண்டு வயதுக்குட்பட்டவர்களோ பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு எதிரான உள்ள குற்றச்சாட்டுகள். அப்புறம் பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி சிக்ஸ் மரண பயத்தை உண்டாக்குகின்ற விதத்தில் வன்புணர்ச்சி செய்த நபரும். பிரிவு அறுபத்தி ஏழு மனைவியை மனைவியின் விருப்பத்துக்கு மாறாக அல்லது கணவன் மனைவிக்கிடையே ஜுடிஷியல் செப்பரேஷன் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்ற பட்சத்தில் மனைவி தனித்து வாழ்கின்ற போது அவரை வன்புணர்ச்சி செய்தால் பிரிவு அறுபத்தி ஏழின் படி தண்டிக்கப்படக்கூடியவர். அப்புறம் அரசு அலுவலகத்தில், தனியார் துறையில், தனியார் மருத்துவமனையில், தனியார் நிறுவனங்களில் மேலதிகாரி கீழே கீழ் உள்ள சப்பார்டினேட் ஸ்டாஃபுகளை முறைகேடான வழியில் பாலியல் தொல்லை இது போன்ற எல்லாம் ஏற்படுத்தினா அவங்கள தண்டிக்கக்கூடிய பிரிவு பிரிவு அறுபத்தி எட்டு. அப்புறம் அறுபத்தி ஒன்பதில் பார்த்தீங்கன்னா செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ், அதாவது உன்னை மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாற்றி வன்புணர்ச்சி செய்கிறது. அப்புறம் பிரிவு எழுபது கேங் ரேப்பு. பிரிவு எழுபத்தி ஒன்று வந்து தொடர்ச்சியான இது போன்ற குற்றங்களை செய்து வரக்கூடிய நபர்கள். எழுபத்தி ரெண்டு ஒரு பெண்ணை பற்றி அவதூறாக பிரிண்ட்டு பப்ளிஷ் பண்ணுறது, நோட்டீஸ்லாம் இஷ்யூ பண்ணுறது, இது போன்ற குற்றச்சாட்டுகளில் ஆளானவர்கள். அப்புறம் பிரிவு எழுபத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணை மானபங்கப்படுத்துகின்ற அளவிற்கு அழிவு செய்தல். அதே போல் பிரிவு எழுபத்தஞ்சில் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டு, எழுபத்தி ஆறில் வந்து ஒரு பெண்ணை கொடூரமான மு முறையில் வற்புறுத்தி ஆயுதங்களை காட்டி வ மிரட்டி வற்புறுத்தி பாலியல் தொல்லைக்கு உண்டாக்குவது. அப்புறம் எழுபத்தி ஏழில் வந்து வயோரிசம்னு சொல்லுவாங்க, image of woman encouraging in private act. அதாவது எப்படின்னா மற்றவர்களின் வேதனையை கண்டு மகிழ்தல். ஒருத்தர் ஏற்கனவே பாதிக்கப்பட்ட நிலையில் ஒரு பெண் இருக்குது, அதுவே நாலு பேர் பார்த்தாங்கனாலும் கேட்டாங்கனாலும் வருத்தப்படக்கூடிய நிகழ்வு. அதை வச்சுக்கிட்டு இவன் சந்தோஷப்பட்டுக்கிட்டு முறைகேடான வழியில் செயல்படுறது, அது பிரிவு எழுபத்தி ஏழு. அப்புறம் ஸ்டாக்கிங், சட்டத்துக்கு புறமான ஒரு செயலுக்கு பின்தொடர்தல். அப்புறம் வந்து பிரிவு எழுபத்தி ஒம்பது வேர்ட்ஸு, அதாவது எழுத்து மூலமாகவோ அல்ல படத்தின் மூலமாகவோ உருவ அமைப்பின் மூலமாகவோ வரைதல் மூலமாகவோ ஒரு பெண்ணுக்கு அவளுடைய பெயர் கெடுற அளவுக்கு மானத்தை வாங்குற மாதிரி பாலியல் ரீதியாக அவமானத்தை ஏற்படுத்துறது. இதெல்லாம் பிரிவு எழுபத்தி ஒம்பது. இதெல்லாம் வந்து ஏழு வருஷத்துக்கு மேற்பட்ட தண்டனையாக தான் இப்படிட்டா எஃப்ஐஆர் பதிவு பண்ணி விசாரணை மேற்கொண்டுருவாங்க. பிலோ செவன் இயர்ஸாக இருந்துச்சுன்னா, எபோவ் த்ரீ இயர்ஸாக இருந்ததுன்னா டிஎஸ்பிகிட்ட டிஎஸ்பிகிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு விசாரணை பண்ணுவாங்க. டிஎஸ்பி அனுமதி கொடுத்து ஒரு விசாரணை சரியாக பண்ணலன்னா எஸ்பி கிட்ட மனு கொடுக்கலாம். எஸ்பியும் விசாரிக்கிறாரு, ரெண்டு பேருமே வந்து சரியாக பண்ணுறதில்ல, சரியாகவே விசாரணை பண்ணல, இவங்களுக்கு திருப்தி இல்லை. அது எப்படி இவங்களுக்கு தெரியும்னாக்கா இந்த பிரிவின் அடிப்படையில் அவங்களுக்கு விசாரணை பண்ணுறதை அவங்களுக்கு சப்மிட் பண்ணணும். யார்கிட்ட? கம்ப்ளைண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். இந்த அந்த மாதிரி சாட்சிகளெல்லாம் நாங்கள் விசாரிச்சிருக்கிறோம், அப்படி பண்ணியிருக்கோம், இப்படி பண்ணியிருக்கோன்றதெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணி காப்பியெல்லாம் அவங்களுக்கு வந்து கொடுக்கணும். ஆச்சுங்களா? அப்புறம் இந்த ஐபிசி, அதாவது பிஎன்எஸ் படி உள்ள பிரிவுகளின் கீழே விசாரிக்கிறோம் இல்லையா? இப்போ நான் ஏற்கனவே ஒன்று சொல்லியிருக்கேன், மனநல பாதிக்கப்பட்டவருக்கு சார்பாக அந்த பெண்ணை கெடுத்தவர் வந்து பாதுகாவலர் வந்து புகார் கொடுக்குறாரு. ஸோ மனநல பாதிக்கப்பட்டவருக்கு சார்பில் பாதுகாவலரை விசாரிக்கிறோம். சரி, இப்போ ஒரு வாய் பேச முடியாதவர், காது கேட்க முடியாதவர், ஒரு பெண்ணு, அந்த பெண்ணு பாதிச்சிருச்சு, அந்த பொண்ணுக்கிட்ட புகார் எப்படி சார் வாங்கிறது அப்படின்னா இன்டர்பிரட்டர் இருப்பாங்க. அதாவது காது கேட்கலன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பயிற்சி பள்ளிகள்லாம் இருக்குது. கா அந்த பள்ளியிலிருந்து ஆசிரியர்களை வரவழைத்து அவர்கள் மூலமாக இவர்கள் பேசுகின்ற செயலை வைத்து அதை மொழி மாற்றம் செய்து அதன் மூலமாக புகாரை பதிவு செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லைங்க, இது போன்ற குற்றச்சாட்டுகள் அந்த பிஎன்எஸ் படி சொன்னேன் இல்லையா, அறுபத்தி நாலுலேருந்து எழுபத்தி ஒம்பது வரைக்கும் அந்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட நபரை நீதிமன்றத்தில் மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி ஆஜர்படுத்தி அவர் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் வாங்குவதற்கும் போலீஸார் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். சிஆர்பிசியில் எப்படி நடவடிக்கை எடுத்தாங்களோ அதே போல் இந்த பிஎன்எஸ்லேயும் பிரிவு நூற்றி எண்பத்தி மூணு மேஜிஸ்ட்ரேட் மூலிமா நடவடிக்கை எடுக்கிறதுக்கு போலீஸார் உரிய நடவடிக்கை எடுக்கலான்னு சொல்லிட்டு இதில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டு விசாரிக்கும் போது அவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அது எல்லாமே ஆடியோ வீடியோ ரெக்கார்ட் பண்ணணும். முன்னெல்லாம் இந்த ஆடியோ வீடியோலாம் ரெக்கார்ட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ரேர், பண்ணவே மாட்டாங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாது. இந்த பிஎன்எஸ் சட்டத்தின் அடிப்படையில் பிஎன்எஸ்எஸில் எந்த ஒரு சாட்சியை விசாரிப்பதாக இருந்தாலும் சரி, அவ்வாறு விசாரிக்கின்ற போது அவர்கள் சொல்லுகின்ற சங்கதிகள் ஆடியோ மூலமாகவும் வீடியோ மூலியமாகவும் பதிவு பண்ணணும். அது மட்டும் இல்லை, அவ்வாறு பதிவு பண்ணிவிட்டு பதிவு பண்ணுகின்ற போது சம்மந்தப்பட்ட சாட்சிகள் யார் இருக்கிறாங்கன்னு அவங்க சாட்சிகள்கிட்டையும் கையொப்பம் வாங்கணும், அவங்கக்கிட்டையும் அவங்களையும் ரெக்கார்ட் பண்ணணும், அவங்ககிட்டையும் வாங்கிக்கணும். ஆச்சுங்களா? இப்போது எஸ்பி சொல்லியும் விசாரிக்கல சார், போலீஸ் ஏமாற்றிட்டாங்க சார் எங்களை அப்படின்ற சூழ்நிலையில் அடுத்தது எங்கே நடவடிக்கை எடுக்கலான்னா மேஜிஸ்ட்ரேட்கிட்ட ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். குற்றவியல் நடைமுறை சட்டம் பிரிவு இரநூறின் படி புகார் கொடுத்ததை போன்று சிஆர்பி இது பிஎன்எஸ்ல பிஎன்எஸ்எஸ்ல பிரிவு இரநூத்தி இருபத்தி மூணு அது குறித்து விளக்குகிறது. ஆக இப்போ உங்களுக்கு எல்லாமே கிளியராக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Section one seventy three cognizable அஃபென்ஸை மட்டும் விளக்குகிறது. சார், ஒருத்தர் நான் காக்னைசபிள் சம்பந்தப்பட்ட புகார் கொடுத்துருக்கிறாரு, அதன் அடிப்படையில் எதிரியை எப்படி கைது பண்ணுவாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படின்றதுக்கு அடுத்த வீடியோவில் அது குறித்து விளக்குகிறேன். இதுவரை ஒன் செவன்ட்டி த்ரீல காக்னைசபிள் அஃபென்ஸை குறித்து புகார் வருகின்ற போது அதை காவல்துறையினர் எவ்வாறு பதிவு செய்வார்கள் என்பது குறித்து இந்த வீடியோ பதிவை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.